வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. உலக சுகாதார தின விழிப்புணர்வு நிகழ்வு TNAU தோட்டக்கலை மாணவர்கள் முன்னெடுத்த சமூக முயற்சி. உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் TNAU தோட்டக்கலை மாணவர்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் சுகாதார விழிப்புணர்வு நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தினர். ஆரோக்கியமான தொடக்கங்கள், நம்பிக்கையான எதிர்காலங்கள் என்ற 2025ஆம் ஆண்டுக்கான உலக சுகாதார தினத்தின் கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த விழிப்புணர்வு நிகழ்வுகள் குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் உடல்நலன், சுகாதாரம் மற்றும் கோடைக்கால பராமரிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நடைபெற்றன. மாணவர்கள் பழங்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள், பாரம்பரிய நெல் வகைகள் போன்ற இயற்கை உணவுகளின் முக்கியத்துவம், தினசரி சுத்தம், தூய்மை நீர் அருந்தும் பழக்கம், செயற்கை குளிர்பானங்களை தவிர்த்து இயற்கை சாறுகள் பயன்பாட்டின் நன்மைகள் போன்ற தகவல்களை துண்டறிக்கைகள், பேனர்கள் மற்றும் நேரடி உரையாடல்களின் வாயிலாக பொதுமக்களிடம் பகிர்ந்தனர். பள்ளி மாணவர்களுக்கு சிறந்த ஆரம்பமே ஒரு நம்பிக்கையுடனான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும் என்பதை வலியுறுத்தும் வகையில் அவர்களின் சுகாதார பழக்கங்களை இளமையிலேயே உருவாக்கும் அவசியம் குறித்து மாணவர்கள் விளக்கினர். இந்நிகழ்வுகள் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதுடன் சுகாதார விழிப்புணர்வை மேம்படுத்தும் ஒரு பயனுள்ள சமூக முயற்சியாக அமைந்தது. TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ. ஏ. அப்பாஸ்.